அப்போ பார்த்துட்டு வரேன், பாய். பாருங்க பாருங்க, மறக்காம பாருங்க. வீடியோஸ் போட்டிருக்கேன். இது வந்து டீயை உட்காந்து குடிச்சிருவோம். பசி வந்துச்சுன்னா அப்புறம் வேலை எதுவும் செய்ய முடியும். நேத்திக்கு ராத்திரி சாப்பிட்டது. எனக்கு காதல் திருமணமா? ஆமாம், காதல் திருமணம் தான். அதனால தான் என் கூட யாருமே கிடையாது. என் ரெண்டு பையனும் தனிமையாக தான் இருந்து வளர்த்துருக்கேன். பெரிய பையனை எட்டு வருஷம் எட்டு வயசு ஆகுது. சின்ன பையனுக்கு ஒன்றேகால் வயசு ஆகுது. நான் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ சமையல் பண்ணு, நீ பாத்ரூம் போ, நீ குளிக்கணுமா, நான் பிள்ளைய தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இங்கே யாரும் கிடையாது. ஒன்று என் வீட்டுக்கார் தூக்கி வச்சாதான், டியூட்டி முடிச்சு என் புருஷன் தூக்கினா தான், இல்லாட்டி நான் தூக்கினா தான். வேல்முருகன் அப்புறம் என்ன, அவங்கெல்லாம் வந்து தூக்கி வைப்பாங்க, அவங்க பத்து காசு தருவாங்க, நம்ம வந்து பொழைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி கல்யாணம் பண்ணல. நான் என்னுடைய வாழ்க்கை நான் பார்த்துக்கணுன்னு தான் நான் கல்யாணம் பண்ணேன். நான் நல்லா வாழ்கிறேன். சில மாதிரி போய் மாமியார்கிட்ட சாப்பாட்டுக்கோ இல்லை மாமியார் தூக்கி வைப்பாங்க, எங்கள் அம்மா தூக்கி வைப்பாங்க, எங்கள் அம்மா வீட்டில் போய் சாப்பாட்டுக்கு இருந்துக்கலாம் அப்படிலாம் கிடையாது. எப்போனாலும் மாதத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போகிறதே பெருசு தான். சாலமன் அண்ணா ஹாய் ஹாய். வாங்க. இது என்னது, எங்கள் ஊரில் வந்து முன்னாடி உள்ள தாத்தாங்கள்லாம் இதுக்கு பேர் வந்து ஆமை வடைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பருப்பு வடை, மசால் வடை அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் டீயும் போட்டிருக்கேன் நான், வாங்க குடிக்கலாம். உங்கள் வீடியோஸை பார்க்க முடியல, இனிமேல் பார்க்குறேன். சாரி. How are you Manohar அண்ணா? நல்லா இருக்கேன். காலை வணக்கம் வேலு. சுந்தரி ஹாய். நலம் நலம். ஹாய் இளங்கோவன். சாரீஸ் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம பாருங்க, பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிடல, காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். Tea tea. Hi Anandraj. Emergency ஹாய்மா hi. Tirunelveli வடனி வடை தேநீர் அருமை. ஆமாம், இது வந்து காலை பசியை தாங்கும்னு நினைக்கிறேன். Vetrivel hi hi. Videos பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க, என்ன கலர் சாரின்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
இப்போதான் கமெண்ட் வருது. கமெண்ட் இன்ன வரைக்கும் வரல. வசந்த் என்ன சிரிப்பு? Palani thank you thank you videos பார்த்ததுக்கு thank you. Green போட்டிருக்கீங்க thank you. Tirunelveli Palayamkottai Arunkumar hi. Emergency எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் குமார், என் பேர் நதியா. யூடியூபர் நேற்றுக்கு உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். நேற்று முகேஷ் அப்புறம் அட்வொகேட் விஜய்கிட்டலாம் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். மெம்பர்ஷிப் லைவ் எனக்கு ஆன் ஆக மாட்டேங்குது, அது எப்படின்னு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இயேசுவே சுகம் தரும் ஊழியம். ஹாய் ஹாய் ஹாய். தருவாருன்னு நினைக்கிறேன் நானும் சுகம். அன்பு உங்களுக்கு காலை வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எமர்ஜென்சி செம்ம ஒர்க் அவுட். என்ன ராஜ், என்ன ஒர்க் அவுட்? நம்மளுக்கு எம்மதமும் சம்மதம். லதா அப்படி பேசக்கூடாது லதா. எல்லா தெய்வமும் ஒன்றுதான்.